வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. இன்றைக்கி மீன் புட்டு செய்கிறது அப்படிங்கிறது சொல்கிறேன். மீன் புட்டு, மீன் பொரியல், மூ மீன் பொடிமாஸ் எப்படி வேணால் சொல்லலாங்க. பாருங்கள், ஆஃப் கேஜி மீன், வாழை மீன் எடுத்து வச்சுருக்கேன் ஆஃப் கேஜி. அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு சொல்கிறேன். பூண்டு பாருங்கள், கொஞ்சம் நிறைய பூண்டு கட் பொடியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணது ஒரு க ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை. அப்புறம் இந்த மசாலா வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா கால் டு கால் ஸ்பூனு, மல்லித்தூள் கால் ஸ்பூனு, மிளகுத்தூள் கால் டீஸ்பூனு. இது வந்து ஃப்ளேவருக்காக வெந்தயக்கீரை காஞ்சது. இது இது அவ்வளோதாங்க. இப்போ வந்து மீன் வந்து சுடு தண்ணியில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. சுடு தண்ணி ஊற்றி நம்ம அதில் போட்டோம்னா அது வந்து பாயில் ஆச்சுன்னா அந்த இதெல்லாம் சத்துலாம் போயிடும் இல்லைங்களா. அதனால் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், இட்லி பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்த ஒரு ஓட்டை ஓட்டையாக இருக்கிற ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஆவியில் தானே நம்ம வேக வைக்கணும். இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் வரிசையாக வச்சுக்குவோம். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வேகணுங்க, ஆவிலேயே வெந்துடும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நல்லா வேகட்டுங்க. அது பத்து நிமிஷம் வேக வச்சுருப்போங்க ஆவியில், வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு முள்ளெல்லாம் இல்லாமல் நம்ம அந்த பீஸ் மட்டும் நல்லா உதிரி உதிரியாக பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுறேன். வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். எடுக்கும் போதே கலண்டு வருது அந்த தோல் அழகாக. முள் இல்லாமல் பார்த்து கொஞ்சம் முள்ளெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் உதிர்த்தினாப்புல இப்படி உதிரி உதிரியாக இது பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தோலை எடுத்துடுங்க. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் முள் இருக்கும், பார்த்து கருப்புலாம் எடுத்துடுங்க எல்லாத்தையும். மீனை உதிர்த்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம இந்த மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுருவோம்.
இது வந்து நம்ம இது பண்ணும்போது அந்த வெங்காயமெல்லாம் வதக்கும் போது அப்போ போடலாம், அப்போ தான் ஃப்ளேவர் கிடைக்கும். காஞ்ச வெந்தயக்கீரை எலுமிச்சம்பழம் இருக்குது, இதை புழிஞ்சு விட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் இருந்தால் போதும். கொஞ்சம் லேசாக அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக. தண்ணி தெளிச்சிடாதீங்க. அதனால தான் மீனையே நம்ம ஆவியில் வச்சு வேக வைக்கிறோம். ஏன்னா சத்து பூரா அப்புறம் அந்த தண்ணியில் போய்டுங்கிறதுனால ஆவியில் வேக வச்சுருக்கோம். இப்போ இதை இப்படியே கலந்து சும்மா ஒன்று ரெண்டாக இது பண்ணிவிட்டு நம்ம அங்கே போய் அந்த இது பண்ணுவோம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த காஞ்ச காஞ்ச வெந்தயக்கீரையை போடுறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளேவர் அப்போ தான் நமக்கு நல்லா கிடைக்குங்கிறதுக்கு போட்டுட்டு இந்த பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா. அந்த வெந்தயக்கீரை பாருங்கள், நல்லா வாசனை அந்த எண்ணெயில் பொரிஞ்சதும். இந்த டிஷ்ஷே நம்ம செய்கிற டிஷ்ஷே வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்கும் நல்லா. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க கொஞ்சம். இப்போ நமக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம எதுலேயுமே உப்பு சேர்க்கலை, ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது போட்டால் சீக்கிரம் வதங்குங்கிறதுனால போடல எதுலேயும். இப்போ போடுறேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க உப்பு. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் பார்த்தால் எதுவும் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நான் ஃபுல் ஃப்ளேம் தாங்க வச்சுருக்கேன், ஏன்னா சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக. இந்த வெங்காயம் வதங்கிட்டா தீந்துச்சுங்க. அதை கொட்டி நம்ம கிளறிட்டோம்னா தீந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே மீன் வேக வச்சுட்டோம். இந்த வெங்காயம் வதங்குறது தான்.
நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு, செஞ்சு பாருங்கள். இது கூட வேணும்னா நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம தேங்காய் துருவல் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடல, ஆனால் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த இதெல்லாம் போட்டுடலாம். FISH மீனை போட்டுடலாம். நல்லா கலந்துக்கோங்க. இந்த நம்ம மீனில் மசாலா பச்சையெல்லாம் போட்டு மிளகாத்தூள் கரம் மசாலா போட்டுருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், லோ இது போட்டு ஃபிஷ்ஷை போட்டு கிளறும் போது கொஞ்சம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை மல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் இதை வந்து வேறு பவுலில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், சுவையான மீன் புட்டு பொடி பொடி மாஸ் மீன் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. எப்பவும் போல் நம்ம மீன் ஃப்ரை குழம்பு கிரேவியாக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க விரும்பி. நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள்.